ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். டெய்லி நான் சொல்கிற டைலாக் தான். ஸோ நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிடுங்க. எனக்கு கீழே இந்த WhatsApp channel link, Insta I'd லேயே follow பண்ணுங்கள். என்னடா இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்களான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம என்னுடைய வீடு மொட்டை மாடியிலேருந்து பேசுகிறேன். ஒரு புதுமையாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன். ஸோ எனிவே, இப்போ என்ன பிரச்சனைக்கு வரேன் அப்படின்னா, தம்ப்நெயில் பார்த்தோன்னே உள்ளே வந்திருப்பீங்க. எல்லாருனாலையும் 550+ எடுக்க முடியுமா பப்ளிக் எக்ஸாமில் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம சொல்லக்கூடியதாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் உள்ள வந்திருப்பீங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை வீண் போகாது. அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அது கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் அதை வச்சு தான் வாழ்ந்துட்டுருக்கேன். அண்ட் கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். 10th, 11th, 12th 3 பேர்த்துக்குமே சொல்கிற அட்டகாசமான ஒரு பிளானு. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக பண்ணுவீங்களா? எனக்கு நான் கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணலினாலும் கமெண்ட் பாக்ஸை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதனால தான் கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ண சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு யூஸ்ஃபுல் என்னென்னா, அந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். அப்போ அதுக்கு தான் கமெண்ட் பாக்ஸில் பண்ண சொல்கிறேன், அப்படி கிடையவே கிடையாது. உங்களுடைய ரெஸ்பான்ஸு எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் கேட்குறேன். அந்த என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்தை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து காலையில் 4:30 to 5க்குள்ளே எந்திரிச்சு படிக்கிறாங்க? 4, 4:30, 5, 5 மணிக்குள்ளே, இந்த 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே எந்திரிச்சு 7 மணி முடி படிச்சுட்டு இருக்காங்க சார் சொல்கிறவங்க யாரெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு அப்புறம் உணவு முறைகள், வீட்டில் மட்டும்தான் சார் சாப்பிட்றேன், நான் வெளியே சாப்பிடல, வெளியே நான் ஜங்க் ஃபுட் சாப்பிடல, சிப்ஸு முட்டாய் கூட நான் அவாய்ட் பண்ணிட்டேன், நான் வந்து வீட்டில் அம்மா செஞ்சது மட்டும்தான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னு புரிஞ்சிருக்கும். சுற்றி வளைச்சி சொல்ல விரும்பலை. எல்லாருமே இந்த சாப்பாடு விஷயமும் அண்டு காலையில் படிக்கிற விஷயத்தையும் மாற்றிக்கிட்டிங்கன்னா யார் வேணாலும் 500லேருந்து 550க்கு மேலேயே எடுக்கலாம். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் ஒரு படிக்க முடியாத பையன் ஓன் ஸ்ட்ரகிள் பண்ணி யாருமே புஷ் பண்ணாமல் அவனாக ஸ்ட்ரகிள் பண்ணி படிக்கும்போது தான் அவன் நிறைய மார்க் எடுப்பான். அது நிறைய பேர்த்துக்கு தெரியும், டீச்சர்ஸ்க்கு தெரியும், ஆனால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு புரியாது. என்ன படித்தாலும் மார்க் வர மாட்டேங்குதுன்னு அப்படி புலம்பிட்டு விட்டுருவான். ஆனால் நீ ஓனாக ஸ்ட்ரகிள் பண்ணி உன்னால் முடியும் முடியும்னு ஒரு நம்பிக்கையில் உட்காந்து படிச்சின்னா முடியும். அதனால தான் சொல்கிறேன், நீ ரிவிஷன் எக்ஸாமெல்லாம் நீ நல்லா எழுதுறியா இல்லை நல்லா எழுதுறியான்னு பேச்சே கிடையாது. பப்ளிக் எக்ஸாமாக இருந்தால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ ரிவிஷன் எக்ஸாம் கான்சன்ட்ரேட் பண்ணுறதா வேணாமா நீ முடிவு பண்ணிக்க. ஆனால் பப்ளிக் எக்ஸாமுக்கு தான் நீ படிக்கணும், அதுதான் ஃபோக்கஸ் பண்ணணும். டெய்லியும் சாயங்காலம் வந்துடு. இதைத்தான் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். 6:30லேருந்து உட்காந்து 9:30 முடி ஒரு ஷெடியூல் போடு, 10 மணி முடி ஒரு ஷெடியூல் போடு. ரைட்டிங் ஒர்க்கு, ரெக்கார்டு ஒர்க்லாம் இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்காத. ரெக்கார்டு ஒர்க்லாம் ஏதோ ஒரு 2-3 நாள் எழுதுனா போதும். ஏன்னா இத்தனை நாள் ரெக்கார்டு எழுதாமல் திடீர்னு ரெக்கார்டு எழுதுனீங்க, அது ஒரு பிரச்சனை. ரெக்கார்டு எழுத முடிக்க முடியாமல் இப்போது ரெக்கார்டு உட்காந்து எழுதுனா படிக்கவும் முடியாது. ஸோ ரெக்கார்டு எழுதுனவங்க இந்த லீவ்லேயே முடிச்சிரு என்ன கேட்டால். ஸோ டெய்லி ஸ்கூலுக்கு போகிற வர 6:45க்கு ஸ்டார்ட் பண்ணுற, நீ 10 மணி முடி படிக்கிற, வென்டாஸ்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா உனக்கு படித்து முடிக்கிற ஒரு 4 ஹவர்ஸ் ஷெடியூலில். சாயங்காலம் ஈவினிங் வந்து இந்த மாதிரி போகுது. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:30க்கெல்லாம் எழுந்திரிச்சிரு, நீ 10:30க்கெல்லாம் நீ தூங்க போயிடணும். அதாவது உனக்கு டின்னர் வந்து 8:30க்கு முடிச்சிடணும். நீ டியூஷன் போகிறையோ இல்லையோ 9 மணிக்காவது முடிச்சிடணும். 8:30 to 9க்குள்ளே டின்னரை முடிச்சிட்டு நீ 10:30 மணிக்கு தூங்க போயிடணும். அப்போ தான் உன்னால் 4 to 4:30 எந்திரிக்க முடியும். இந்த 2 மாதம் நீ இப்படி கஷ்டப்பட்டு பண்ணினா நான் அடித்து சொல்கிறேன், கட்டாயமாக படிக்கிறதுக்கு முதல் படி நீ வந்து வச்சுட்டேன்னு அர்த்தம். இந்த முதல் படியை ஜெயிச்சிட்டாலே ரெண்டாவது படி ஜெயிச்சிடலாம். என்ன கஷ்டப்பட்டு எல்லா கொஷின்ஸும் படிக்கிறது, இது ஒன்று. ரெண்டாவது, நிறைய பேர் நிறைய விஷயத்தை ஃபாலோ பண்ண முடியும். ஃபுட் கண்ட்ரோல் வந்து நான் கண்ட்ரோல் பண்ண, டயட் கண்ட்ரோல்லாம் நான் பண்ண சொல்லலை, நியூட்ரிஷன் டாக்டர்லாம் கிடையாது நான். நான் என்ன பண்ண சொல்கிறேன்னா, தயவு செய்து வந்து ஃபுட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபுட்டை எடுத்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரை வகைகள், வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். மெயினாக இந்த மைதா மாவில் பண்ண ஐட்டம்லாம் எதுவுமே இப்போதைக்கு தொடாதீங்க. அட்லீஸ்ட் இந்த 2 மாதத்துக்காக தொடாதீங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவரையும் உங்களுடைய அந்த உட்கார்ந்த தூக்கம் வரும் தெரியுங்களா, படிக்கும்போது உட்காந்தா தூக்கம் வரும், அப்படியே ஃபேனுக்குள்ள உட்காந்து தூங்குவோம். அதெல்லாம் காரணம் கார்போஹைட்ரேட் தான். ஸோ அதுக்காக நான் சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, ஆசைப்படுறது சாப்பிட்றோம். ஆனால் இந்த 2 மாதம் மட்டும் தியாகம் பண்ணுங்கள். உடம்பு சரியில்லாமல் கூட போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னா நம்மளால் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் இது எல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். என்ன ஃபுட்டு சார் சாப்பிட்லான்னா இப்போ தான் சொன்னேன் என்னெல்லாம் சாப்பிட்லான்னு. அம்மா கையில் நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் ஓகே. ப்ளஸ் அட்வான்ஸாக ஒரு ஷேக் ஒன்று குடிங்க காலையில். முடிஞ்ச அளவுக்கு வால்நட்டு, பாதாமு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேரிச்சம்பழம், ஏதோ ஒரு 4 நட்ஸை போட்டு பாலில் கொஞ்சம் கலந்து, அதாவது நல்லா அடித்து ஊற வச்சுக்கோங்க. முன்னாள் நாள் நைட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அது மிக்சியில் போட்டு அடித்து, பால் கூட மிக்சியில் போட்டு அடிச்சு ஒரு ஷேக் மாதிரி குடிச்சிங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. இது எல்லாமே உங்களை மூளைக்கும் அண்ட் உங்களுடைய செயல்பாடுக்கும் ஒரு முக்கியத்துவம். ஓகேங்களா? இது எல்லாமே நான் என்னடா தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து கரெக்டாக நடக்கக்கூடிய விஷயம். அண்ட் மெயினாக காலையில் எழுந்திரிச்சு ஒரு சின்ன எக்ஸசைஸ். நீங்கள் வந்து ஒரு 4:30 மணிக்கு எந்திரிக்கிறியா, ஒரு 15 மினிட்ஸ் நீ வாக்கிங் போகிறக்கெல்லாம் டைம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீ வீட்டிலே உட்காந்து சம்மணங்கால் போட்டு இந்த முத்திரையில் வச்சுட்டு இப்படி வச்சுட்டு ஒரு மூச்சை இழுத்து மூச்சை மெதுவாக இறக்கு, மூச்சை இழுத்து மூச்சை மெதுவாக இறக்கு, அப்படியாவது ஒரு 10 டைம் பண்ணு. அண்ட் ஆல்சோ ப்ரே பண்ணி படிக்க ஆரம்பிச்சு பாரு, நல்லாயிருக்கும். அண்ட் ப்ளஸ் நான் இது எல்லா வருஷமும் சொல்கிறது தான் என்னென்னா, நீ முடித்ததுக்கப்புறம் காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணுற அப்படின்னா ஆயில் புல்லிங். ஆயில் புல்லிங் நல்லெண்ணெயோ இல்லை இது I think தேங்காய் எண்ணெய். ஸோ இது ரெண்டுலேயுமே எது வேணாலும் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொப்பளிச்சிங்கன்னா ஒரு 2 கரண்டி, ஒரு சின்ன கரண்டி இல்லைன்னா 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் வாயில் போட்டு ஒரு 10 நிமிஷம் கொப்பளிங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் கொப்பளிச்சு துப்புனீங்க அப்படின்னா அவ்வளவும் கழிவுகள் வெளியே வரும். அண்ட் நான் சொல்கிறத கேளுங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணி டெய்லியும் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃப்ரெஷ்னஸ் வேறு லெவலில் இருக்கும். இதனால் நிறைய விஷயங்கள் அதில் பெனிஃபிட் இருக்குது. படிப்பு சம்மந்தமும் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டீங்க. அப்புறம் ஃபுட் கண்ட்ரோல் ஏன் பண்ண சொன்னேன்னா, மோஸ்ட் ஆஃப் the food இப்படி பண்ணுறனால தான் உங்களுடைய ஃபுட்டுக்கும் நம்ம வாழ்க்கை முறைக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. நான் அதுக்கெல்லாம் போக விரும்பலை. ஸோ அதனால தான் உங்களால் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் டிஸ்ட்ராக்ஷன், உங்களுடைய ஃபோனை தூக்கி எறிஞ்சிருங்க. ஃபோனு 2 மாதத்துக்கு வேணாம். ஒரு அரை மணி நேரம் பீஸ்ஃபுல்லாக ஏதாவது பாரு, அவ்வளோதான். தவிர ஃபோனை நோண்டுறது நிப்பாட்டு, டிவி பார்க்குறது நிப்பாட்டு. 2 மாதம் நீ வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மாதிரி நீ ஏன் நினச்சிக்க. நீ ஓன் ஸ்டாண்டில் படித்தா தான் முடியும். எந்த ஒரு டீச்சர்னாலையும் படிக்க வைக்க முடியாது. நீ ஓன் ஸ்டாண்டில் பண்ணால் தான் முடியும். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் டிசிப்ளினாக இருந்ததுக்கப்புறம் உன்னுடைய ஷெடியூல் ஆரம்பிச்சு பாரு. உன்னுடைய ஷெடியூல் இந்த மாதிரி தொடர்ந்து பக்காவாக படிக்க ஆரம்பிச்சு பாரு. இதெல்லாம் பண்ணி கட்டாயமாக நல்ல மார்க் எடுக்க முடியும். 10th 11th 12th நான் சொன்ன மாதிரி 550 மார்க் எடுக்கிறியா நண்பர், நீயே எனக்கு சொல்லுவேன். இதுதான் இன்றைக்கியோட வீடியோ. நான் எப்படி படிக்கணும், நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போடணுமா, என்ன கொஸ்டின் போடணும், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போடுங்கன்னு கெஞ்சுறீங்க. நான் அதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீ படிக்க ஆரம்பிச்சிட்டியா? ஒன்றை நான் கேட்குறேன், நீ படிக்க ஆரம்பிச்சிட்டியா? நான் கமெண்ட் பாக்ஸில் பண்ண சொன்னேன். எவ்வளோ பேர் எந்திரிக்கிறீங்க, எவ்வளோ பேர் வெளியே சாப்பிடாம இருக்கீங்க, எவ்வளோ பேர் படிச்சுட்ருக்கீங்க, அதை சொல்லுங்க பார்க்கலாம். யாருமே இன்னும் படிக்கவே ஆரம்பிக்கல. அதான் உண்மையான விஷயம். ஸோ இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஸோ தயவு செய்து உங்கள் மனசை கட்டுக்கோப்பப்படுத்தி ஒரு ஐயப்பனுக்கு சபரிமலைக்கு மாலை போட்டது எப்படி ஒரு விரதத்தில் இருக்காங்களோ அந்த மாதிரி நீ எக்ஸாமுக்கு வந்து ஒரு விரதத்தில் இருக்கன்னு நினச்சி உன்னுடைய வாழ்க்கைக்காக கரியரை வந்து நீ எவ்வளோ அப்கிரேடாக கொண்டு போகணுமோ, மார்க் ரொம்ப முக்கியம். மார்க் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. காசு தான். காசு இருக்கா நீ பரவாயில்ல, காசு இல்லைன்னா கண்டிப்பாக படித்து தான் ஆகணுங்க. இல்லைன்னா நம்ம இந்த வேர்ல்டில் இந்த சொசைட்டியில் நமக்கு மேலே வர முடியாதுங்க. இதுதான் உண்மையான விஷயம். நான் பயப்படுத்துறதுக்காக சொல்லலை, உங்களை நான் தூண்டுகோல் பண்ணுறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் எந்திரிச்சு வருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோ முடிக்கிறேன். எதெல்லாம் கத்துது. அண்ட் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் மன்னிச்சிருங்க. வித்தியாசமாக நின்று வீடியோ எடுக்கணும்னு நினச்சி இப்படி ஆகிப்போச்சு. Thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். நான் சொன்ன மாதிரி 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.